ஆஞ்சநேயர் கோயில் மிளகுவடை. திருவடி எனப்படும் அனுமன் வாயுபுத்திரன், கேசரி மைந்தன். அனுமன் மாருதி, சொல்லின் செல்வன், சுந்தரன் என பல திருநாமங்களால் அன்போடு அழைக்கப்படுபவர். வலிமைக்கு பெயர் பெற்ற இவரை வழிபட்டால் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளையும் பலமிழக்க செய்வார். பக்தர்கள் கேட்கும் வரங்களை தாமதிக்காமல் உடனுக்குடன் அருள்பவர் இவர். ராமபக்த ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், காட்டு வீர ஆஞ்சநேயர், குபேர வீர ஆஞ்சநேயர், கணையாளி ஆஞ்சநேயர், திரிநேத்திர சதபுஜ ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர், பால ஆஞ்சநேயர், விஸ்வரூப ஆஞ்சநேயர், பவ்ய ஆஞ்சநேயர், சஞ்சீவி ஆஞ்சநேயர், கல்யாண ஆஞ்சநேயர், வரத ஆஞ்சநேயர், ஜெயமங்கள ஆஞ்சநேயர், யோக ஆஞ்சநேயர், நிறுத்த ஆஞ்சநேயர் என பல பெயர்களில் இவருக்கு கோயில்கள் உள்ளன. அனுமனுக்கு மிகவும் விருப்பமான வடைமாலை சாற்றி வழிபடுவது விசேஷம். எப்போதும் ராமருக்கு சேவை செய்யும் அனுமனுக்கு களைப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக உளுந்து வடை தயாரித்து கொடுத்தாள் அனுமனின் தாயான அஞ்சனை. இதனாலேயே அனுமனுக்கு வடைமாலை சாற்றும் பழக்கம் ஏற்பட்டது. அஞ்சனைக்கும் வாயு பகவானுக்கும் பிறந்தவர் அனுமன். இளம் வயதில் ஒரு முறை விளையாடிக் கொண்டிருந்த போது அனுமனுக்கு பசி எடுத்தது. அப்போது சூரியனை பழம் என கருதி அதை உண்பதற்காக ஆகாயத்தை நோக்கி பறந்தார். அந்த நேரத்தில் ராகுவும் கிரகணத்தை ஏற்படுத்த சூரியனை நோக்கி சென்று கொண்டிருந்தார். வாயு மைந்தனான அனுமனின் வேகத்திற்கு ராகுவால் ஈடு கொடுக்க முடியுமா? தன்னை விட வேகமாக செல்லும் அனுமனின் வேகத்தையும் வீரத்தையும் கண்டு பிரமித்த ராகு, அனுமனே, சூரியனை பிடித்து கிரகணத்தை உண்டாக்கும் நேரம் வந்துவிட்டது, தயவு செய்து உன் வேகத்தை குறைத்துக்கொள் என வேண்டுகோள் விடுத்தார். ஆனாலும் அனுமனின் வேகத்திற்கு ராகுவால் ஈடு கொடுக்க முடியாததால் சூரிய கிரகணம் நடக்கவில்லை. அனுமனின் வீரத்தை கண்டு வியந்த ராகு பகவான் வரம் ஒன்றை கொடுத்தார். எனக்கு உகந்த தானியமான கருப்பு உளுந்தினால் வடைமாலை தயாரித்து உன்னை வழிபடும் பக்தர்களை துன்புறுத்த மாட்டேன். ராகு தோஷம் ஏற்பட்டாலும் இந்த வழிபாடு செய்தால் உடனே நிவர்த்தியாகும் என வாக்களித்தார். இதனால் தான் உளுந்து வடை மாலை அனுமனுக்கு சாற்றப்படுகிறது. ராகு உள்ளிட்ட கிரக தோஷத்திலிருந்து விடுபடவும் விருப்பம் நிறைவேறவும் பக்தர்கள் அனுமனுக்கு வடைமாலை சாற்றுகின்றனர். 54, 108, 1008, 1,00,008 என்ற எண்ணிக்கையில் வடைகள் கோர்க்கப்பட்டு மாலை சாற்றும் வழக்கம் உள்ளது. ஆண்டுதோறும் மார்கழி அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேரும் நாளில் அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலில் அனுமன் ஜெயந்தி அன்று 18 அடி உயரமுள்ள ஒற்றைக்கல்லாலான ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடைமாலையால் அலங்காரம் நடக்கும். 2230 கிலோ உளுத்தம் பருப்பு மாவும், 32 கிலோ மிளகு, 33 கிலோ ஜீரகம், 750 லிட்டர் நல்லெண்ணெய் கொண்டு 1,00,008 வடைகள் தயாரிக்கப்படுகின்றன. அனுமன் கோயில்களில் நெற்றியில் இட்டுக்கொள்ள செந்தூரம் தரப்படும். ராமனின் ஆயுள் பலத்திற்காக நெற்றியில் செந்தூரம் பூசிக்கொள்வதாக ஒரு முறை சீதை சொல்ல கேட்ட அனுமன், என் பிரபு ராமனின் ஆயுள் கூடுமென்றால் உடல் முழுவதும் செந்தூரம் பூசிக்கொள்வேன் என செந்தூரம் பூசிக்கொண்டார். இதன் அடிப்படையில் செந்தூரம் பிரசாதமாக தரப்படுகிறது.